அதிமுகவினுடைய சார்பிலே வழக்கறிஞர் இளந்தமிழ் ஆர்வலன் திரு இளந்தமிழ் ஆர்வலன் சார், இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் sasikala அம்மையார் அவர்கள் ஒரு இருபத்தி மூன்று நிமிடத்திற்கிட்ட ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களுடைய அந்த பிறந்தநாள் விழாவிலே அவர் வாழ்த்து தெரிவித்து இந்த ஆட்சியினுடைய அவலங்களை தோலுரித்தார் புள்ளியியல் கணக்காக. இளந்தமிழ் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இன்றைக்கு கிறிஸ்து பிறப்பை ஒட்டி கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் ஆதரவற்றோர் இல்லத்திலே அங்கே இருக்கக்கூடிய முதியவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அந்த விருந்து உபசார நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு விட்டு அதன் பிறகு செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது பல்வேறு விஷயங்களை அவர் தொட்டு பேசினாலும் குறிப்பாக செவிலியர்களுடைய போராட்டத்தை பற்றி செய்தியாளர்கள் கேள்வி கேட்ட பொழுது அவங்க பல்வேறு செய்திகளை புள்ளி விவரப்படி சுட்டிக்காட்டி கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரம் பேர் மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த பப்ளிக் ஹெல்த் திட்டத்தின் மூலமாக ஒப்பந்த பணியில ஈடுபடுத்தி ஒப்பந்த பணியில அமர்த்த வேண்டிய அந்த சூழல் வந்த போது கூட எந்தவித சிக்கலும் இல்லாமல் அவர்களுடைய மருத்துவ பணியாளர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் சரியாக கையாண்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மருத்துவத்துறையினுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய அந்த விதத்திலே இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த விஷயங்களை எல்லாம் கையாண்டார்கள் என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அதோடு மட்டுமில்லாம இவங்க இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய தன்னுடைய அந்திம காலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால மக்களை சந்தித்து வாக்கு கேட்க அந்த தேர்தல் வாக்குறுதியை கொடுத்த போது அதில் எவ்வளவோ வாக்குறுதிகளை ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை அச்சடித்து கொடுத்து மக்களுடைய வாக்குகளை பெற்ற ஆட்சி பொறுப்பில் வந்த பிறகு ஏற்கனவே அண்ணன் துரைக்கருணா அவர்கள் குறிப்பிட்டது போல விளம்பரத்துக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை மட்டும் இங்கொன்றும் அங்கொன்றுமாக தொட்டுவிட்டு ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் இந்த விளம்பர திமுகவினுடைய மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இருந்திருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. அதுலேயும் புரட்சி தாய் சின்னம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது வாக்குறுதியாக அவர்கள் கொடுத்திருந்த அந்த விஷயத்தையும் குறிப்பிட்டு காட்டி இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை எப்படியெல்லாம் நாங்கள் மேம்படுத்துவோம், நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம் என்று சொன்ன அந்த விஷயத்துக்கு இந்த ஐந்து ஆண்டு காலத்துல ஒட்டுமொத்தமாக நான் முப்பத்தி ஒன்பது முப்பத்தெட்டு தொகுதியில நாங்கள் வெற்றி வெற்றி பெற்று விட்டோம் நாடாளுமன்றத்தில் என்று சொல்லி காலரை தூக்கிவிட்டு அலையக்கூடிய இந்த விளம்பர திமுக இது தொடர்பாக ஆக்கப்பூர்வமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க என்ற கேள்வியை முன்வைத்தார்கள்.
அதே போல ஏராளமான விஷயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். கடந்த தேர்தலில் திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக அச்சடித்து கொடுத்த விஷயத்தை ஒன்றாக நாம் எடுத்துச் சொல்லி அவர்கள் எதையுமே நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் இது ஒன்றே போதும். இந்த தேர்தலில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற தேர்தலில் அவர்களை தோற்கடிப்பதற்கான அந்த வேலையை அவர்கள் கடந்த தேர்தலில் கொடுத்த இந்த தேர்தல் வாக்குறுதி புத்தகமே போதுமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இன்றைக்கு எல்லா துறையினருமே இன்றைக்கு சா வீதிக்கு வந்து போராடுகின்ற ஒரு அவலத்தை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக மருத்துவ தொழிலாளர்கள், அண்ணன் துரைக்கருணா அவர்கள் குறிப்பிட்டதை போல டாக்டர் பெருமாள்மணி ஒரு நெடிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். முன்னூத்தி ஐம்பத்தி நாலாவது அரசாணை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவினுடைய முன்னாள் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது மருத்துவ மருத்துவர்களுக்கு சீனியாரிட்டி படி அந்த பே ஸ்ட்ரக்சர் இருக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி அவர் திமுக ஆட்சியில இந்த முதலமைச்சருடைய தகப்பனார் அவர் பெரிய கற்றறிந்த ஆய்வறிஞர் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நிர்வாக திறமையிலே மிக திறமையானவர் என்றெல்லாம் திமுக காரர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படி அவர் வெளியிட்ட ஒரு அரசாணையை, அவர் எடுத்த முடிவை இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நடைமுறைப்படுத்துவதில் இவருக்கு என்ன சிக்கல் இருக்கிறது? அப்ப திரு கருணாநிதி அவர்களுடைய அந்த முடிவு தவறானது என்று சொல்ல வருகிறார். அதை வெளிப்படையாக சொல்லட்டும். இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளை எழுப்புவதற்கான ஒரு ஒரு இடம் கொடுக்கக்கூடிய அளவுல தான் இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி நடக்கிறது.
ரைட்,
இதற்கு நீங்கள் தெளிவுரை கொடுங்கள், விளக்க உரை கொடுங்கள், வெள்ளை அறிக்கை கொடுங்கள் என்று சொன்னால் அவங்க வெள்ளை பேப்பரை தூக்கி காட்டி மக்களை அவமானப்படுத்துகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன முடிவு என்பதை நாம் யோசித்து பார்த்தால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு பல்வேறு துறையினர், மீனவர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் என்று எல்லாருமே வீதியில் நிற்கிறாங்க. இதை இதை எப்படி முடிவுக்கு கொண்டு, இதுக்கெல்லாம் ஏதாவது இவர்கள் கவனம் செலுத்துகிறார்களா, ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையில் ஏதாவது ஈடுபடுகிறார்கள் என்று சொன்னால் வெறுமன வாய்ச்சவடால் விடுகின்ற விளம்பர அரசியலை, தேவையில்லாத விஷயங்களை, நான் இஷ்யூஸை எடுத்து அதை வந்து ஒரு மாதிரியான அந்த பப்ளிக் ரிலேஷன் எக்ஸசைசஸ் ஆபரேஷன்ஸ் செய்து அதை செய்தியை ஆக்கி விவாதத்துக்கு கொண்டு வந்து நாட்களை கடத்தி கொண்டு ஐந்தாண்டு காலத்தை நாசப்படுத்தி விட்டு மக்களுடைய வாழ்வையும் நாசப்படுத்தி விட்டு எல்லோரும் வீதியில் நின்று போராடுகின்ற ஒரு அவலத்தை இந்த விளம்பர திமுக உருவாக்கி இருக்கிறது என்பதைத்தான் பல்வேறு வார்த்தைகளிலே கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்று காலை செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்கள் என்பதை நினைவுபடுத்தி இதனை என்னுடைய முதல் கட்ட கருத்தாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி இளந்தமிழ் சார். நம்ம நிகழ்ச்சியுடைய இறுதிக்கு வந்துட்டோம் சார். இப்போ நம்ம பேசிட்டோம் திமுகவுடைய குறைகளை பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் இல்லை, அஞ்சு மணி நேரம் இல்லை, ஆறு மணி நேரம், நாள் ஃபுல்லாக பேசலாம், அதை விட்டுருங்க சார். இப்போ இந்த கட்சியினுடைய ஆட்சி மாற்றம் ஒன்று தாங்கிறத ஒரு கன்க்ளூடடாக எல்லாருமே சொல்கிறாங்க, எதிர்கட்சிகள் பார்வை. அதற்கான கள நிலவரங்கள் இருக்கிறதா? உங்களுடைய பார்வையில் ஒரு மூத்த அரசியல் தலைவராக எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்ல, ஆட்சி மாற்றத்திற்கான களம் கனிந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும்.
சரி
ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை,
சரி,
ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகின்ற ஒரு அவலம், அதை தாண்டி உங்களுக்கு ஆட்சி நிர்வாக திறன் இல்லாமல் வெறுமன போட்டோ ஷூட் மற்றும் விளம்பரத்திலேயே இந்த முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. இது எல்லா பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியும். வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்களுக்கு இது புரியாது, ஏன்னா அவர்களுடைய நிலை அப்படி. இவ்வளவு கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தனியாருக்கு தாரை வார்த்து விட்டு அந்த தூய்மை பணியாளர்களை மிக கேவலமாக நடத்தி கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று எப்படி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை அழைத்து ஏமாற்றம் அடைந்து அவர்கள் போயிருக்கிறார்களோ, பேப்பரை வாங்கிட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. இப்ப கடந்த வாரத்தில் இந்த தூய்மை செவிலியர்கள் போன போது அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை, அதாவது மருத்துவத்துறை செயலாளர், எதுக்கு போராடுறீங்க, அப்படியா நான் எனக்கு மீட்டிங் இருக்கு அப்புறம் வாங்க என்று சொல்லி ஆணவத்தின் உச்சத்தில் அதிகாரிகள் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்று.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
இன்றைக்கு சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டத்தை பாருங்க.
ம்
இன்னும் இருக்கக்கூடிய ஏராளமான தொழிலாளர்கள் பிரச்சனை, போராடக்கூடிய அனைவருமே வந்து தொழிலாளிகள் தான். இதை கேட்பதற்கு ஆள் இல்லை என்கின்ற ஆணவத்தில் திமுக ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனா டாக்டர் ரவீந்திரநாத் சொல்றாங்க, பல பாராட்டு பத்திரங்களை வாசித்து விட்டு இதெல்லாம் எங்களுக்கு செய்யவில்லை என்று மிக மெல்லிதாக ஒரு கண்டனத்தை பதிவு செய்கிறாரு. இவர்களை எப்படி இந்த அரசாங்கம் திரும்பி பார்க்கும்? பொது உடைமை கட்சியினுடைய தலைவர்கள், அது லெனினாக இருந்தாலும் கால் மார்க்ஸாக இருந்தாலும் என்ன, அப்ப அரசும் புரட்சியும் எழுதில லெனின் சொன்ன வார்த்தைகள் என்ன? அரசை நாம் உறுதியாக நின்று போராடினால்தான் நம்முடைய உரிமையை பெற முடியும். இதுக்கு எதையாவது சால்ஜாப்பு சொல்லிக்கொண்டு இந்த அரசாங்கம் தொடர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த அரசாங்கம் செய்கின்ற தவறுகளை தட்டி கேட்பதற்கு நாம் தயங்கினோம் என்று சொன்னால் என்ன தீர்வை நமக்கு கிடைக்க போகிறது? டாக்டர் ரவீந்திரநாத்தை தவிர தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பொதுமக்கள் இந்த திமுக அரசாங்கத்திற்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுல நாம் இதுல பல்வேறு சிக்கல் இருக்கு. நீங்க மதவாதமாக இருந்தாலும் வகுப்புவாதமாக இருந்தாலும் ஊழலையும் ஆட்சி திறனின்மையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பம் போடுகின்ற அந்த ஆணவ ஆட்டத்தை அடக்குவதற்கு யார் வரப்போகிறார்கள்? ஏன் இதுக்கு வந்து அந்த கூட்டணி கட்சிகள், அதாவது முற்போக்கு சிந்தனையை பேசக்கூடியவர்கள், பொது உடைமை பேசக்கூடியவர்கள் மௌனம் காக்கிறார்கள் என்று மக்கள் அதிர்ந்து போயிருக்கிறார்கள் என்பதை மறந்து விட வேண்டாம். நான் நினைவுபடுத்துகிறேன்.
சரி,
தமிழ்நாடு மிகுந்த அவலமா இருக்கிறது. சாலை போக்குவரத்துல நமக்கு சாலை பாதுகாப்பான சாலை கிடையாது.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஏராளமான கொலைகள். இன்னைக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய செவியிலே வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான கொலை கடந்த ஆண்டுல. தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமை வழக்குகள் தமிழ்நாட்டில் நேஷனல் கிரைம் அந்த ரெக்கார்ட்ஸ் பியூரோல தமிழ்நாடு முதலாக இருக்கிறது. அதிலும் வந்து போக்சோவிலும் எஸ்சி எஸ்டி ஆக்டிலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சிறுமியர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. இதை யார் கேள்வி கேட்பது? அரசியல் கட்சிகள் கேட்க மாட்டார்கள் என்றால் மக்கள் பதில் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த களத்தை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் ஒரு மௌன புரட்சியாக சாதித்து காட்டிருக்கிறார்கள். வரும் நாட்களில் இது உறுதி என்ற செய்திகள் வெளிவரும். அனைத்து எதிர்ப்புகளையும் தகர்த்தெறிந்து தமிழ்நாட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கையிலே மீட்கப்படும் என்பதை நான் என்னுடைய நிறைவு கருத்தாக நான் பதிவு செய்கிறேன். மத்திய அரசாங்கத்துக்கு சரியா குரல் கொடுக்கணும். தமிழ்நாட்டு பிரச்சனை பத்தி பேசுங்கன்னா மத்திய அரசாங்கத்தை தூக்கி கை காட்டி கொண்டு கோல் போஸ்டை மாத்தி கொண்டு போவதனால் தான் மக்கள் இந்த அவலத்தை சந்திக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தெளிவா இருக்கிறோம் சார். நாங்க நீங்க தான் குழப்பத்தில் இருக்கீங்க, நாங்க தெளிவா தான் இருக்கோம்.
இந்தியாவில் பொது உடைமை கட்சி தேய்மானத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
அதை பத்தி நிதியை
ரைட் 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 நேயர்களே, இன்றைக்கு நாம
இவங்க இவங்க பேச்சுக்கு
கமிஷன் மட்டும் இல்ல,
வந்து
திமுக ஒருபோதும் மதிக்க போறதில்லை.
இடதுசாரி எந்த அளவுக்கு தேய்மானமே கிடையாது.
விலை கொடுத்து வாங்கி விடுவார்கள். இவர்கள் பேச்சை திமுக எடுக்காது.
தவறா சொல்லக்கூடாது.
ரைட்.